அதே மாதிரி சொல்லிட்டான். சொன்ன உடனே குறிப்பிட்ட தேதி வந்து பீர்பாலை கூட்டிகிட்டு அரசர் வந்து அந்த பாலுங்கிணறு வாசலில் வந்து நின்று கண்ணீர் மல்க, நானே பார்க்காத எங்கள் அப்பாவை நீங்கள் பார்க்க போகிறீங்க, பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்கள், பார்த்துக்க சொல்லுங்கள், உடம்பெல்லாம் பார்த்துக்க சொல்லுங்கள், சீக்கிரம் நான் வந்துடுறேன்னு சொல்லுங்கள் அப்படின்னு அவர் உடனே கூப்பிட்றாரு. வாங்க நீங்களும் வேணாம் நம்ம சேர்ந்து போயிட்டு வருவோமான்னு கேட்குறாரு. எப்போதுமே பாலுங்கிணத்துல இறங்கணும்னா அரசனுங்க இறங்க மாட்டானுங்க, எவனாவது ஒருத்தனை தான் அனுப்புவானுங்க. டக்குன்னு வந்து இல்லை இல்லை நீங்கள் போயிட்டு வாங்க, போயிட்டு வந்துருங்க, அதுக்கு நான் போய்க்கிறேன்னு சொல்லிட்டு இவர் கிளம்பி போறார். இவர் உள்ளே போயிட்டு இவர் தான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்காரு அந்த சுரங்கப்பாதை வழியால் வெளியில் போய் ஒரு ரெண்டு மாதம் தலைமறைவாக இருந்துட்டு குறிப்பிட்ட நாள் இவங்க குறிச்சிருக்கானுங்க. ஏன்னா இந்த முடிவெற்றவர் என்ன முடிவு பண்ணியிருக்காருன்னா, எப்படியும் போனவன் திரும்பி வரமாட்டான், ஆனால் நம்பகத்தன்மை வரணுங்கிறதுக்காக ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு பீர்பாலை திரும்பி வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அங்கே போனாக்க ஹுமாயூன் ஹுமாயூனோட அப்பாவெல்லாம் பார்த்துக்கலாம்ல, எல்லாரையும் பார்த்துட்டு அவர் எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு வரதுக்கு சரியா இருக்கும்னு சொல்லிட்டு ரெண்டு மாதம் தகவல் சொல்லியிருப்பாங்க. ரெண்டு மாதம் கழிச்சு திருப்பி அதே சுரங்கப்பாதை வழியால் பீர்பால் வெளியில் வந்துருவார். இப்போ முடிவெட்டுறவனுக்கு ஷாக் ஆயிரும், இருந்தாலும் திரும்பி வந்துட்டாருன்னு சொல்லிட்டு ஒரே ஷாக் ஆகி வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்பொழுது அக்பர் கேட்பாரு. அவர் இன்னமும் அவருக்கு அந்த உண்மையே புரியாது. எப்படி இருக்காரு அப்பா அப்படின்னு உடனே, ரொம்ப நல்லா இருக்காரு, ரொம்ப விசாரிச்சேன்னு சொன்னார், மேலேருந்து ஆட்சியை பார்த்துட்டு இருக்கிறாராம், நீங்கள் ரொம்ப நல்லா ஆட்சி நடத்துறீங்கன்னு சொன்னாங்க, குறிப்பாக என்னையை விட்டுறாதீங்கன்னு சொன்னார், ஏன்னா நான் தான் உங்களுக்கு நல்லா ஆலோசனையெல்லாம் சொல்கிறேன்னா அப்படி அப்படியே சொல்லிட்டாரா அப்படின்னோடனே, ஆமாம் அப்படிலாம் சொன்னார். அப்புறம் குறிப்பாக நான் பார்த்தல, இறந்து போய் ரொம்ப வருஷம் ஆச்சு, அதனால நிறைய முடியெல்லாம் வளர்ந்துருக்கான், நம்ம முடிவெட்டுறவரை அடுத்த தடவை அனுப்பி வைன்னு சொல்லியிருக்கிறாரு, அதனால் அடுத்த தடவை நம்ம அந்த பாலுங்கணத்து வழியால் அந்த முடிவெட்டுறவரை அனுப்பிடுவோம் அப்படின்னு சொன்னோன்னே இப்போ அவருக்கு எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்கள். முடிவெட்டுறவனுக்கு அவர் நின்று நின்று பார்த்துக்கிட்டு உண்மையிலே இப்போ நான் சொர்க்கத்துக்கு போய் தான் ஆகணுமா அப்படின்னு அக்பரை பார்த்து அவன் கேட்க, மறுபடியும் ஹுமாயூன் மேலே என்கிட்ட பேசினி அவ்வளோ பாசத்தோட, எனக்கு மாதிரியே என்கிட்ட காட்டின பாசத்தை எங்கள் அப்பாவுக்கும் நீ அந்த பாசத்தை காட்டணும்னு விரும்புன்னு சொல்லி மறுபடியும் பாலுங்கணத்தில் பிடிச்சி தள்ளி விட்டானுங்கன்னு இந்த கதை முடியும். இந்த கதை முக்கியம் கிடையாது. அதை தாண்டி இன்னொருவன் கெட்டுவிட வேண்டும், இன்னொருவன் வீழ்ந்து விட வேண்டும், இன்னொருவன் இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணம் இருக்குல்ல, அது எதை கொண்டு வந்து நிப்பாட்டினோம் அப்படின்னா கடைசியில் கொண்டு வந்து அவனை பாழும் கிணற்றில் தள்ளிவிடும் என்பதற்காகத்தான் இந்த கதை சொல்லப்பட்டிருக்குமோன்னு எனக்கு தோணும். அடிக்கடி இந்த கதையை ஞாபகத்துக்கு வந்து கொண்டே இருக்கும்.